தனுசு ராசியில் பிறந்தவரா நீங்கள்? 2025ஆம் ஆண்டு உங்களின் நிதிநிலை அதாவது பொருளாதாரம் நிலை எப்படி இருக்கும் பார்க்கலாம் வாங்க. AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். புதன்கிழமை அன்று பிறக்கும் இந்த புத்தாண்டில் அதாவது 2025ஆம் ஆண்டில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி மற்றும் ராகு கேது பெயர்ச்சி என்று முக்கிய மூன்று பெயர்ச்சிகளும் நடைபெற உள்ளதை அறிந்து இருப்பீர்கள். இந்த 2025ஆம் ஆண்டு தனுசு ராசியில் பிறந்தவர்களின் நிதிநிலை அதாவது பொருளாதாரம் நிலை எப்படி இருக்கும் பார்க்கலாம். 2025ஆம் ஆண்டை பொறுத்தவரையில் பொருளாதாரம் ஓரளவு சீராக இருக்கும். ஆண்டின் தொடக்கத்தில் குரு பகவான் 6ஆம் வீட்டில் இருப்பதால் நிதிநிலை பெரிதாக இருக்காது. என்றாலும் அவர் 2ஆம் வீட்டை பார்ப்பதால் ஓரளவு சாதகமான பலன் கிடைக்கும் எனலாம். இந்த 2025ஆம் ஆண்டு நிதிநிலையை பொறுத்தவரையில் சனி குரு பெயர்ச்சி காரணமாக கலவையான பலன்கள்தான் கிடைக்கப்பெறும். முதல் பாதியில் சேமித்து வைத்தால் பின் பாதியில் பயன்படுத்திக் கொள்ளலாம். மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு குருவின் நிலை வலுவடையும். மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு குருலாப வீட்டை பார்ப்பதால் நல்ல வருமானத்தை பெறலாம். மார்ச் 2025 இறுதியில் சனி பகவான் 4வது வீட்டிற்கு மாறுவார். இதன் விளைவாக செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. இருப்பினும் ராகு மற்றும் கேது பகவான் நிதி நிலைமையை சமன்படுத்தும் முயற்சியை செய்வார்கள். தனுசு ராசிக்காரர்கள் தங்கள் செலவுகளை திட்டமிட வேண்டும். இல்லையெனில் வாழ்க்கையில் வசதிகள் குறையக்கூடும். இதனால் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வரலாம். கவனம் அவசியம். விரைவாக பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் எந்த ஒரு தவறான செயலிலும் இறங்க வேண்டாம். தனுசு ராசிக்காரர்களின் குடும்ப பட்ஜெட்டை பாதிக்கும் விதமாக எதிர்பாராத செலவுகள் நிறைய வரும். வருமானத்தை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். சிலருக்கு அதனால் நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். சில எதிர்பாராத செலவுகள் இருந்தாலும் இந்த ஆண்டின் இரண்டாம் பகுதி நிதிநிலையை பொறுத்தவரை சற்று பாதுகாப்பானதாக இருக்கும். மேலும் வங்கி இருப்பு சற்று உயர்வதை காணலாம். பொதுவாக 2025ஆம் ஆண்டு நிதிநிலை சவாலானதாக இருக்கும். ஆனால் சிறிது விவேகத்துடன் நிர்வகித்தால் நிதி நெருக்கடியை தவிர்க்கலாம். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி.